என்னுடைய அத்தை நாடு எவ்வளவு அழகாக இருக்க தெரியுமா?
ஆமா ஆமா.
ஆனா என்னுடைய மச்சான பார்க்கலையே, எங்க தெரியலையே.
எங்க போனா தெரியல, இவ்வளவு தூரம் தேடி வர.
ஏய் மச்சான், விஜயா, ஏய் யாரு யாரு மச்சான்?
ஓய் மச்சான், உங்க மச்சானா?
ஏண்டா நாங்க ரெண்டு பேரும் மச்சான் வைக்கிறேன்.
நாங்க ரெண்டு பேரும் என்ன இது மரும புள்ள குரல் மாதிரியே கேக்குது.
இல்லைங்க, உன்ன மாதிரியே எனக்கு ஒரு மச்சான் தர அவரை காட்டும். போ போ.
ஏய் அமரா, விஜயா, அமரா,
அடே மறுப்புல,
மாமனாரே, மாமனாரே, ஏங்க இவர்தான் என் மாமனாரே.
மறுப்புல, மறுப்புல, மறுப்புல.
மாமனாரே நல்லா இருக்கிறியா?
போடா பலாட்ட. என்ன மாமனார் நல்லா இருக்கிறியா?
என்ன?
ஏடா ரொம்ப நாள் கழிச்சு மாமனாரை பார்க்க வந்துக்கிறியே, மாமனாரை சரக்கு சாப்பிட்ற வச்சு ஏன்னா நல்லது கெட்டது வாங்கி வந்து திருத்தாடா உனக்கு.
ஆ, உன் அல்ப சவகாசம் எனக்கு தெரியாதே.
வந்தியா? வாங்கி வந்தியா?
பாத்து கல கலந்து மாதிரி எத்து மாதிரி முழுங்கு போ.
ஆகட்டும்.
உடல அறுத்து உடல அற.
அடே மறுப்புலையா, காப்பி தண்ணி போடட்டுமா, டீ தண்ணி போடட்டுமா, சொல்லுங்க மருமகனே.
ஓ மாமனாரே, அரடா, காப்பி தண்ணி வேணாம் மாமா, எனக்கு டீ தண்ணி வேணாம் மாமா, பச்சை தண்ணி போதும் மாமா.
நெல்லு சோறு ஆக்கட்டுமா, கம்மஞ்சோறு ஆக்கட்டுமா, சொல்லுங்க மருமகன்.
என்ன சார்? ஆஹா, கம்மஞ்சோறு வேணாம் மாமா, எனக்கு நெல்லி சோறு வேணாம் மாமா, கூழ் இருந்தா போதும் மாமா.
என்ன மரப்புல பிடிக்கிறாரு? ஆட்டுக்கறி ஆக்கட்டுமா, கோழி கறி ஆக்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே.
மட்டன் எஸ், சிக்கன் சூடு. ஆட்டுக்கறி வேணாம் மாமா, எனக்கு கோழிக்கறி வேணாம் மாமா, பன்னிக்கறி போதும் மாமா.
நல்லா இருக்குமா? சின்ன பொண்ணு நல்லா இருக்கா, பெரிய பொண்ணு நல்லா இருக்கா, சொல்லுங்க மருமகன்.
அது சைடு. ஆஹா, வேலைக்கு ஆகாது. சின்ன பொண்ணு வேணாம் மாமா, எனக்கு பெரிய பொண்ணு வேணாம் மாமா, அத்தை மட்டும் போதும் மாமா.
என்ற பொண்டாட்டி கேட்கட்டா உனக்கு?
ஒன்றரை பொண்டாட்டியா?
என்னுடைய மனைவி கேட்கறீங்க நீ?
ஏய், அத்தை தானே கேட்டா, வந்தா கஞ்சி கிஞ்சி காசு ஊத்தா. மாமா நல்லா இருக்கிறியா?
ஓ ஐயா நல்லா இருக்கிறா.
மாமியார் நல்லா இருக்குதா?
மாமியார் நல்லா இருக்குது.
மாமியார் மாசம் வாங்குதாமே. ஓடி போய் போய் சிரிப்பு வேற வருது.
அடா பாவிங்க, என்னடா எல்லாம் விசாரிச்சுட்டியா?
ஏங்க எங்களுக்குன்னு பாசம் இருக்காதா?
ஓ சரி இருக்குடா.
மச்சான், உன் நாட்டு மக்கள் எல்லாம் எப்படி இருக்காங்க?
விஜயா, எல்லாரும் நல்ல முறையில் இருக்காங்க.
ஏங்க நாட்டு மக்கள் எப்படின்னா
சரி, விடு விடு விடு.
மாமாலாம் எப்படி இருக்காங்க?
அதெல்லாம் இருக்கட்டும், எல்லாம் நல்லா இருக்காங்க.
ஏங்க அனைவரும் சுவாமமே.
சேமண்டா சேமண்டா. சரி, என்னுடைய மனைவி சாந்தியை பார்க்கணும்டா.
சாந்தி பார்க்கத்தானே வந்திருக்க, உனக்காகத்தான் எதிர்பார்த்து கொண்டு இருக்க.
எங்கடா இருக்கா முதல்ல? அப்படி எங்க இருக்கா?
ஏண்டா சாந்தியை கூப்பிடுறா?
கூப்பிடு.
ஒட்டிக்கார் வந்திருக்காக, மிருதங்கார் வந்திருக்காக, மற்றும் உங்க தாய் மாமா வந்திருக்காக, உங்க அண்ணன் வந்திருக்காங்க, என் மரும பிள்ளைய வந்திருக்காக. வா வா மின்னல்.
ஏங்க வாங்க.
யாரா அது? போடா போடா.
விஜயா,
என்னடா அது?
ஓ போயா பண்ண என்ன கிண்டல் பண்றீங்களா என்ன?
ஏண்டா கோவப்படுற? என்ன என்ன எது கோவப்படுற?
இவளா உன் தங்கச்சி?
ரொம்ப நாள் கழிச்சு பொண்டாட்டி பார்க்கலான்னு வந்திருக்கிறாரு. அவன் எங்கன்னா வாயை வச்சுக்கிட்டு சும்மாக்கறானா? வெட்டிக்கார் வந்திருக்காக, மிருகச்சார் வந்திருக்காக, என் மரப்புள்ள வந்திருக்காக, வாமா மின்னல்றா, ஏதோ ஒரு பேய் மாரி வந்து போது.
அதே இவரு பாக்கிறதுக்கு வெக்கப்பட்டுக்கின்னு வேகமா ஓடி ஓடி ஆறுது.
என்னத்து வேகமா கூப்பிடுங்க.
ஏண்டா கூப்பிடுறா?
ஏம்மா ஒட்டிக்கார் வந்திருக்காக.
டேய் எப்படியா பே போடா. அசிங்கமா கேட்டுருவா. அப்புறம் என்ன கூப்பிடுறீங்க?
கூப்பிடுறா. ஏம்மா மிருதங்கார் வந்திருக்காக.
டேய்
மாமா மின்னல்.
உங்க சம்சாரத்தை பார்க்க கூடாதுன்னு எவனா குட்டி சாத்தா யாவும் விட்டுக்கிறாங்க.
ஆமாண்டா. டேய், இதுவாடா என்னுடைய சம்சாரம்?
பாப்பா உன் தங்கச்சியா வேணா நீயே வச்சுக்கிற.
பேய் மருங்குது. வேணாம், நான் எங்க நாட்டுக்கு போறேன்.
ஏண்டா விஜயா, வாடா.
கோபப்படாத வாங்க.
ஏண்டா அது ஏன் தங்கச்சி இல்ல, இவனுடைய மச்சாத்தி, இவனுடைய சின்ன பொண்ணு, இவன் சின்ன பொண்ணு.
சைலண்ட். யாரு எனக்கு மச்சின்சியா?
ஆமா, எவ்வளவு அழகா இருக்குது பாரு.
சத்தியமா என்ன ஊத்தி பழுத்து நான். வேணாம் வேணாம், யாருக்கிட்டையும் அந்த கட்டியை கல்யாணம் பண்ணி கொடுக்காத.
உனக்காக மறந்துக்கிறேன். ஏன்
வீட்டாட வச்சு சாவ வச்சுடாத. எவன் வாழ்க்கையில கெட்டுற போதுடா பாய்.
டேய், உங்க கதையை கேட்கறது. டேய், முதல்ல கூப்பிடுறா உன் தங்கச்சிய.
அதெல்லாம் கிடைக்காது கிடைக்காது.
சாந்தி, ஆமா ஆமா சாந்தி.
அம்மா குழந்தை
மச்சான், என் மணியா?
யாருன்னா?
ஆமா.
என்னடா டேய் டேய்,
தொட்டால் பீ மலர்
ஐயோ மலரண்டா.
பாவி.
தொடாமல் பொட்டிக்கார அவங்க அம்மா மலர்ந்தாள்.
சுட்டால் பொன் சிவக்கும்,
பொட்டியில தண்ணி ஊத்திடுவேன்.
சுடாமல் கண்
காது கேக்குதா இல்லையா?
கேட்கத்தான் பாடுங்கிறாரு.
சிவந்தே.
பொட்டியில தண்ணி ஊத்துருன்னு சொல்லி பாருன்னா அப்ப நான் லூசா?
ஐயோ.
நான் தான் லூசு.
அத்தா பால் சாப்பிடுங்க.
பொட்டியில இருக்குதா?
டேய், பால் சாப்பிட போறேன்.
வாய் வாய் முடிக்கணும், மூக்குல ஊத்திக்கோ.
டேய், மூணு ஊத்துனா போதுமா?
சரி, மூக்கு முடிக்கணும், வாயில ஊத்திக்கோ.
உங்களுக்காக பாதாம் பிஸ்தா எல்லாம் போட்டு வச்சிருக்கிறேன் அத்தா.
சரி, ஏய்
ஏமா பாதாம் பிஸ்தாலாம் போட்டியா? கடல பருப்பு போட்டியா?
ஏய், கடலை பருப்பு ஏன்டா போடுறாங்க?
இது வந்து வஞ்சிருமாங்க.
அது முந்திரி பருப்புடா.
அதான் முந்திரி பருப்பு. சாப்பிடு சாப்பிடு. வா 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 இப்பதான் கொஞ்சம் அமைதியாக இரு.
சாந்தி, பால் சுவையா இருக்கு.
அப்படியா?
நீ சாப்பிடு.
பால் சாப்பிட்டல நான் எப்போ விட்டேன்?
டேய், கொஞ்சம் சாப்பிடுறா.
ஏங்க எங்க அம்மா பால் சாப்பிட்டா எப்போ விட்டுங்க?
ஏய், அம்மான சாப்பிடறதுலாம் கேட்கல.
சரி போட. சரி விடு விடு.
பால் சுண்ட காய்ச்சி எடுத்துட்டு அது வேணாட்டே. வேற என்னதான் குடிப்ப?
வேணாம் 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 வேணாம்.
குடி குடிக்க திட்டாது.
நான் மொத்தம் சாப்பிட்றதுலாம் 12 மணிக்கு மேல தான்.
அத்தா, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க.
சரி சரி.
அறுசுவை உணவு தயார் செய்து வந்திருக்கேன்.
ஏய் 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 வாங்கடா பாய்டா.
டேய் இருடா இருடா இருடா.
ஏய் வாப்பா சாப்பாடு போடுறீ.
ஏண்டா யாராவது ஒருத்தர் சாப்பாட்டு கூப்பிடுறாங்கன்னா ஐயா நான் சாப்பிட்டேன் வேண்டாங்க அப்படின்னு சொல்லணும்.
ஆ
சாப்பாடான்னு ஓடியாரு, இது எப்படிடா அது?
ஐயா ஜிடி நாயுடு அவரு.
ஏண்டா நான் சாப்பிட்டேன் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லணும்.
யாருன்னா சாப்பாடு கூப்பிட்டாக்கா சாப்பிட்டா சாப்பிட்டா வானான்னு சொல்லிட்டு அத்தாடு விட்டுருவாங்க.
அதான் பெருந்தன்மை. விட்டுருவாங்க.
ஆ கூப்பிடும் போதே கப்புனு உக்காந்துக்கணும், பந்திக்கு மிந்திக்கணும், படைக்கு பிந்திக்கணும்.
கப்புன்னு உட்காந்துடணும். அப்படியா?
ஆ எட்டப்பா என்ன நின்று கிடக்குற?
வராங்கடா வராங்கடா.
ஏய் என்னடா சாப்பாடு போடுறது கம்மியா இருக்கிறீங்களா?
கொண்டு வாங்கடா.
இந்தியா பாகிஸ்தான் வேற இதுல இந்தியா பாகிஸ்தான் போர் நடக்குது, ஏவுகணை தாங்கி வர்றாரு இவரு. ஏய் இதுல துண்ணுவாங்களா?
டேய் இலைய போடுறா,
இலைய எடுத்து அக்கல்ல வச்சுட்டானு எப்படி தான் துண்டுட்டாருல. சீ போடுறா பாய்.
போடுறா இலைய.
என்ன பாக்குற?
ஏண்டா
இது ஊறி போய்க்குது. ஏய் இது கீழ் போய்க்குதா? ஏய் எட்ட பாப்பா.
இருப்பா, சாப்பாடு போட சொல்ற, சாப்பாடு போட சொல்ற.
என்ன இருப்பா, அவங்க போடுறவங்க நீ எடுத்துப்பா.
அத்தா கை கழுவுங்க அத்தா.
தள்ளி தான் போயேன்டா.
ஆ கை கழுவு.
ஏண்டா
டேய் கை கழுவுடா.
டேய் கை கழுவிடா.
சாப்பிட்டு ஒரே வழியா கை கழுவு.
டேய் கைவாத சாப்பிட கூடாதுடா.
ஏய் கை கழுவு போனா யாருன்னா வந்து உக்காந்துருவாயா?
தர்திருண்டா தர்திருண்டா. சாப்பாட்டுக்கு முன்ன கை கழுவிடா.
எல்லா தத்திரம் தான் கூட வந்து போடி.
ஏண்டா கழுவுடா டேய்.
ஏமா பேப்பர் எலிக்கா தண்ணி போடுவாங்க.
இலைக்கு தண்ணி போடுற.
சரியான பொம்பளை மானிய.
சாப்பாடு எடுத்துவாடா.
வாடா சாப்பாடு அவங்க பாத்துக்கலாம்.
ஐயோ
கம்யூனிட்டி யாருக்கோ பாவாடை எடுத்து கட்டி வந்துக்கிறாங்க. ஆமா ஏமா எப்படியும் ஒரு 2 மரக்கா போட்டு வச்சிருப்பு போலுக்குது.
அத்தா நீங்க வந்துங்கன்னு சொல்லிட்டு விதமா ஆக்கி இருக்கிறாரு.
போதும் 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 போதும்.
2 மரக்கா அரிசி சோறு அப்படி கப்புல போட்டு ஐக்கிய தட்டுக்கிறியாமா?
ஆமாண்டா, எங்க வீட்டுக்காரர் வந்துக்கிறேன்.
ஏமா வீட்டுக்காரர் வந்து கூட வந்துக்கிறேன்ட்டு எனக்கு அதிகமாலாம் வைக்காது, நான் அதிகமா சாப்பிட மாட்டேன்.
ஆமா, அப்படிலாம் சொல்லக்கூடாதுடா, அப்படிலாம் சொல்லாதடா.
ஏமா கொஞ்சோண்டா வைக்காதம்மா, நீ கொஞ்சோண்டா வைக்காத.
ஏன்டா அப்படி சொல்ற?
ஆனா கொஞ்சோண்டா வைக்காத. ஆனா போமா என்னமா அப்படியே கொட்டிட்ட. சரி என்னவோ வச்சுட்டு விடு.
சாந்தி குழம்புத்து.
குழம்புத்து
ஆ போதும் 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 போதும்.
வானா சொல்றேன்.
நல்லா தளரும்.
ஏமா ஏய்
உட்காரா நீ, உட்காரு
உட்கார், கீழே உட்கார், உட்கார் உட்காரியா காலை ஓட்டிடுவேன், இருக்கிற காலை ஓட்டிடுவேன். சோத்துக்கத்து மேய்ச்சிட்டு போறேன்.
இதுக்கு தாண்டா அவனுக்கு சரக்கு வாங்கிறாருன்னு சொன்னேன்.
என்னடா குழம்பு ஊத்துடா?
இருமா இருமா பல்ல வெட்டிக்கிறேன்.
இந்த கணரை வெட்டாங்க.
ஏண்டா எதுக்கு பல்ல வெட்டுற?
ஏங்க குழம்பு கீழே போச்சுனா?
அடடே அதுக்கா?
ஏமா என்ன குழம்பு?
ஆட்டுக்கறி குழம்பு.
ஆமா கோழி கறியை தராது, ரேட் அதிகம், 170 ரூபா.
ஏன் ஆட்டுக்கறியா?
ஆட்டுக்கறி 800 ரூபா.
ஐயோ, என்ன சொல்ற?
ஆமா அது 170 ரூபா. ஏமா என்ன குழம்பு?
ஆட்டுக்கறி குழம்புங்க.
எலாடுடா எல்லாம் ஆட்டுக்கறி எல்லாம் குக்கர்ல வேக வச்சு வச்சிருக்கு.
எல்லாம் ஆடுடா குக்கர்ல வேக வச்சிருக்கிறேன்டா.
டேய், இது வாட ஆட்டுக்கறியா? ஏன் ஆட்டுக்கறி நான் துண்ணுது?
டேய் 10 விசில் விட்டா அப்படித்தானே வெந்து போகும்.
ஏமா கத்திரிக்காய் மாதிரியா? டேய், இது குடும்பமே பிராடு குடும்பம் இருக்கிறா பாய.
டேய் டேய் சொல்லாத, அப்படி சொல்லாதடா.
என்ன ஆட்டுக்கறிக்கு சாம்பார் வச்சு ஊத்துறாங்கடா.
ஏண்டி சொல்லத்தானே?
ஐயோ,
ஆட்டுக்கால் சூப் வச்சிருக்கிறேன், சூப்பு.
இது சூப் இல்லை, எங்களுக்கு வச்சு ஆப்பு.
ஊத்து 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 ஊத்து.
சரி விடு, இவன் வந்ததுக்கு என்ன பண்ணிட்டு வர இருமா.
ஏய், இதில் கொஞ்சம் ஊத்துடா.
இரு, ஊத்துற, இரு, ஊத்துற, இரு இரு.
போதும் போதும். நான் ஊற்றுறேன்.
சரியான பொண்டாட்டி நீ சொன்னாலா இருக்கு.
டேய் டேய், சரிப்பா, நான் இல்லைடா, நீயே சாப்பிட்றா.
பொண்டாட்டி என்ன நினைக்கான்? சோறு போட்டோன்னே இப்படி அலையிறாண்டி அம்மா இந்த மாதிரி. கொஞ்சம் பிகுவு காட்டணும் நம்ம.
ஓ அப்படியா? சரிடா சரிடா.
அவசரப்பட்ட கை வைக்காத.
ஆ சரி.
ஏங்க பொண்டாட்டி கையால சாப்பிட்டுக்கலாம் குட்டு வச்சிருக்கணும்னு சொல்லுவாங்க.
ஆமாண்டா. ஆ
எதுவும் கூச்சப்படாத, சாப்பிடு சாப்பிடு, நல்லா சாப்பிடு.
டேய் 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 டேய்,
அடப்பாய், இலைய கவுத்துட்டானம்மா.
நல்லா சாப்பிடு
சாப்பிட்றா சாப்பிட்றா.
சாப்பிடு.
நான் சாப்பிட்றேன்.
நல்லா வயிற்றுக்கு சாப்பிடு. ஏன்னா நீ நல்லா சாப்பிட்டு தெம்பாந்தா தான்
ரொம்ப நாள் கழிச்சு மாமனாரை பார்க்க வந்திருக்கிறேன், நீ மட்டும் சாப்பிட்ட எப்படிடா?
சாப்பிடு சாப்பிடு, நல்லா சாப்பிடு. நம்ம சாப்பிட்டு தெம்பாயிருக்கு. சாப்பிடு சாப்பிடு.
செல்வா கேட்கிறா. டேய்
நீ சாப்பிடுற, நீ சாப்பிட்டேனா நல்லா சாப்பிடு, சாப்பிட உட்காந்து.
மருமூளைக்கு ரொம்ப பாசம் அவன் மேல.
என் மேல பாசம் சாப்பாடு
ஆமா.
ஏய்
தெரியும்.
எப்ப ஒரு பக்கமா ஒரு அடிச்சுட்டு போடு.
ஏய் தண்ணி குடுறா.
அடப்பாய், ரசத்தை கூட விட மாட்டேன்.
இதனால தானே என் பொண்ணை வீட்டு போட்டான் நான்.
சாப்பிடுவா.
சாப்பிட்றேன்டா.
நல்லா சாப்பிடு.
நீ சாப்பிடு.
ரெண்டே நாள்ல ரெண்டு சிப்பு அரிசி காலி பண்றான்.
அவருக்கு சாப்பிடவே தெரியலடா எங்க வீட்டுக்காருக்கு. என்னடா பண்ணிட்டான்?
பையில எட்டு மாதிரி போமா சாப்பிட்டுக்கலாம்.
ஒரு 4 பேர் கூட்டணும் வர தூக்கி போகணும்.
விருந்தூர் போற வரைக்கும் சாப்பிட்டே போ.
வேடா தண்ணி குடுறா.
என்ன மனுஷியா நீ? என்னங்க இப்படி திரும்பி பார்க்கறதுக்குள்ள தூண்டி ஏன்ட்டான் பாருங்க மனுஷன்.
மொத்தம் துண்டு ஆயிட்டாரு.
நானே தான் சாப்பிட்டேன்.
ஏண்டா?
பொண்டாட்டி என்ன நினைக்கும்?
ஆமா ஆமா.
ஒரு பொருள் வைக்க முடியுங்க, இப்படி திரும்பி பார்க்கறதுக்குள்ள துண்ணுறான் அந்த ஆளு.
ஏண்டா ஒரு புடி சாப்பிட விட்டியா அவரை?
ஏமா தண்ணி நான் மஞ்சள் போட்டு வச்சுக்கிறேன்.
தண்ணி அடாது, ஆட்கால் சூப்பு
ஏய் ஆட்டுக்கால் சூப்புடா.
ஆட்டுக்கால் சூப்பா?
ஆமா ஆமா.
டேய், இது ரசண்டா பாய், என்னடா பாய் இப்படி பீடா விடுறீங்க?
சாப்பிட்டியா? கை கழுவுடா.
வேடா கை கழுவுடா, கை கழுவுடா.
ஏய் கை கழுவுடா, கை கழுவு.
கை கை நக்கியே போயிடும். எங்க நாடு போற வரைக்கும் நக்கிட்டே போயிடும்.
ஐயோ பாவி. டேய் அது ஏன்டா அப்படி நக்கற? கை கழுவுடா.
சரி வாயாவது கைவிடா. டேய் ஐயோ வேணாண்டாப்பா.
ஏங்க நீ நக்கறியா? சரி நானே நக்கிக்கிறேன் விடு.
சரி வாய கை வாய கை.
வேணாம் வேணாம்.
அத்தா, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கிறீங்க.
ஆமாண்டி. ஏய் அமரா, இப்போது எதுக்காக வந்திருக்கின்ற தெரியுமா?
எதற்காக வந்திருக்கின்றார்?
என்னுடைய மனைவி என்னுடைய நாட்டுக்கு அழைத்து செல்ல வந்திருக்கேன்.
அப்படியா?
ஆமா.
அப்படி என்றால் நானும் உன்னுடன் வருகின்றேனே.
நீ வர போறியா? டேய், இவனும் வர போறானாடா.
ஏங்க, அவர் மட்டும் தனியா இருந்து என்ன பண்ண போறாரு?
சரி, அப்படி என்றால் இருவர் வரீங்க. வாங்க போகலாம்.
ஆமா, ஆகட்டும்.
ஆகட்டும்.
போ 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 போ.
போ, போ, போ.